அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நமக்கு பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வைகுண்ட ஏகாதசி இருக்குது. வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொன்ன உடனே வைகுண்ட துவாரம் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்கின்ற ஒரு அற்புதமான நாள். வருடத்தில் ஒரு முறை மட்டுமே இந்த வைகுண்ட வாயில் வழியாக பெருமாளை சென்று தரிசனம் நாம் செய்கின்றோம். இந்த மாதிரி நாம் தரிசனம் செய்வதனால நமக்கு வைகுண்ட பிராப்தி அப்படின்றது கிடைக்கும். வைகுண்ட பிராப்தியா அது என்ன அப்படின்ற கேள்வி வந்து நம்ம எல்லாருக்குமே எழும். இந்த பூலோகத்தில் நாம் அனுபவிக்க வேண்டிய அனைத்து விதமான இன்பங்களையும் நாம் அனுபவித்து அதற்கு பிறகு பெருமாளினுடைய காலடியை நாம் சென்று அடையலாம். இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி அன்று யார் ஒருவர் இந்த தரிசனத்தை செய்கின்றார்களோ, நாம் மட்டும் கிடையாது, முக்கோடி தேவர்களும் பெருமாளை இந்த வாயில் வழியாக தரிசனம் செய்வதற்காக காத்து கொண்டு இருப்பார்களாம் இந்த நாளுக்காக. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள்தான் வைகுண்ட ஏகாதசி. எந்த ஏகாதசி ஒரு பொழுது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த ஏகாதசி நிச்சயமாக ஒரு பொழுது இருந்து பெருமாளை நாம் சேவிக்க வேண்டும். அப்படி ஒரு பொழுதுகள் வந்து பல வகையில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. முழுமையாக சாப்பாடு எதுவும் சாப்பிடாம தசமி என்று இரவு அல்ப ஆகாரம் சாப்பிட்டு, தசமி என்று மதிய நேரத்தில் தூங்காமல், அதற்கு பிறகு இரவு நேரம் தூங்கலாம். வைகுண்ட ஏகாதசி என்று மதியமும் தூங்கக்கூடாது, இரவும் தூங்கக்கூடாது. துவாதசி என்று துவாதசி பாரணை வந்து எட்டு மணிக்குள்ளே செய்து முடிச்சிடணும். சூரிய உதயம் வருவதற்கு உள்ளாகவே முடிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி முடியல அப்படின்னா எட்டு மணிக்குள்ளாகவே நாம் வந்து அதாவது இந்த ஒரு சாப்பாடை சாப்பிட வேண்டும். அப்படி நாம் சாப்பாடு சாப்பிடுவதற்கு முன்பாக நெல்லிக்காய், அவத்திக்கீரை, துளசி மற்றும் அரிசி, பருப்பு இந்த மாதிரி நாம் சமைக்காத இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நாம் வந்து ஐயருக்கு தானமாக கொடுத்த பிறகுதான் சாப்பிட வேண்டும். அந்த மாதிரி நாம் செய்யும்போது நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். இப்படி ஒரு பொழுது இருக்கும்போது திருமணம் ஆனவர்கள் கணவரிடத்தில் சொல்லி அவருடைய ஒப்புதலை பெற்று இருக்க வேண்டும் அப்படின்னும், அதாவது திருமணம் ஆகாதவர்கள் செய்யும்போது தாய் தந்தையர்கள் இடத்தில் சொல்லி அவர்களுடைய அனுமதியை பெற்று இருக்க வேண்டும் அப்படின்னும் நம்முடைய தர்ம சாஸ்திரங்கள் நமக்கு வலியுறுத்துகின்றது.
அடுத்து பார்த்திங்கன்னா முழுமையாக என்னால் ஒரு பொழுது இருக்க முடியல அப்படின்னா காலை மதியம் சாப்பாடு எதுவும் சாப்பிடாமல் இரவு மட்டும் அல்ப ஆகாரம் எடுத்துக்கொண்டு நாம் ஒரு பொழுது இருக்கலாம். இப்படியும் இருக்கலாம். அல்லது வெறும் பால் மட்டுமே சாப்பிட்டு கொண்டு ஒரு பொழுது இருக்கலாம். அல்லது வெறும் பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு கொண்டு நாம் வந்து ஒரு பொழுது இருக்கலாம். அல்லது வெறும் நெய் மட்டுமே உருக்கிய நெய்யை வந்து சாப்பிட்டு கொண்டு, அதாவது ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டு கொண்டு நாம் வந்து ஒரு பொழுது இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீர் மட்டுமே அருந்தி ஒரு பொழுது இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வாயு ஒரு பொழுது எதுவும் சாப்பிடாமல் நாம் ஒரு பொழுதை இருக்கலாம். இப்படி நமக்கு ஏழு வகையான ஒரு பொழுதுகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் உங்களால் என்ன முடியுமோ, ஏழாவது எட்டாவது ஒரு பொழுதும் சொல்லப்பட்டிருக்கு. காலையில் சாப்பிடாம மதியம் மட்டும் டிஃபன் சாப்பிட்டு இரவும் டிஃபன் சாப்பிடலாம். இப்படி எட்டு வகையான ஒரு பொழுதுகள் வந்து உங்களுக்கு வரிசை கிரமமாக சொல்லியிருக்கிறேன். உங்களால் எது முடியுமோ அதை வந்து செய்யுங்க. இதன் மூலமாக பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு கிடைக்கும். சாஸ்திரத்துல சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னும், சில விஷயங்களை செய்ய வேண்டும் அப்படின்னும், சில விஷயங்களை செய்தால் செய்யலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் விருப்பம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் வைகுண்ட ஏகாதசி என்று பெருமாளை சேவிக்க வேண்டும். ஏதோ ஒரு வகையான ஒரு பொழுதை நாம் நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நமக்கு பாவம் வந்து சேரும் அப்படின்னும் ரொம்பவே கச்சிதமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த வெள்ளிக்கிழமை அன்று வருகின்ற வைகுண்ட ஏகாதசி அன்று நாம பெருமாளை சென்று சேவித்து துளசி மாலையை அவருக்கு தந்து வீட்டில் ஒரு பொழுது என்று இருந்து நம்முடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு தீபம் ஏற்றி, அப்படி தீபம் ஏற்றும் போது ஏழு மாவிளக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மறுநாள் துவாதசி என்று ஐயருக்கு வந்து துளசி, அவத்திக்கீரை, நெல்லிக்காய், அரிசி, பருப்பு, புளி, மிளகாய், அடுத்து வந்து தயிர், பால், வஸ்திரம் முடிந்தால் வஸ்திரம், அப்புறம் வந்து துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, இப்படி சமைப்பதற்கு தேவையான அனைத்தும். எண்ணெய் தரக்கூடாது, அதற்கு பதிலாக நெய் தர வேண்டும். இப்படியாக அவருக்கு கொடுத்த பிறகு நாம் உணவை சேவிக்கலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி செய்யும்போது முழுமையான பலன்கள் நம்மை வந்து அடையும். அதனால் யாருக்கு எது முடியுமோ அந்த ஒரு பொழுதை எல்லாருமே இருங்க. இருந்து, அதாவது எட்டு வயதில் இருந்து எண்பது வயது வரை இருக்கக்கூடியவர்கள் உபவாசம் இருக்கலாம். இதில் நோய்வாய்ப்பட்டவர்கள், கர்ப்பிணி பெண்கள் இவர்களுக்கெல்லாம் விதிவிலக்கு உண்டு. அதனால் அவர்கள் வந்து அவர்களுடைய விருப்பம் போல சாத்வீக ஆகாரமாக வெங்காயம் பூண்டு இதெல்லாம் இல்லாமல் சாத்வீக ஆகாரமாக அளவில் வந்து போதும் அப்படின்ற மாதிரி, அதாவது கொஞ்சமாக சாப்பிட்டு மூன்று வேளையும் சாப்பிடலாம். ஓரளவுக்கு அவங்க சாப்பிட்டு இருப்பது சிறந்தது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களால் எது முடியுமோ அது இருந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.